காட்டு மிருகங்களிலிருந்தெல்லாம் நம்மை காக்கக்கூடிய பாடல். வாள்வரி அதளதாடை வரி கோணத்தவர் மடவாள்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளில் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்னென்ன கொடிய காட்டு மிருகங்கள் எல்லாம் நம்மை பார்த்தவுடன் பயந்து ஓடிப்போகும். கோளரி வரிப்புலி நம்மை கண்டவுடன் ஓடிப்போய்விடும். காட்டுப்பன்றி நம்மை கண்டவுடன் ஓடிப்போய்விடும். யானை, காட்டு யானை, மதநீர் சொரிகின்ற காட்டு யானை நம்மளை விட்டு ஓடிப்போய்விடும். நாகம் நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். கரடி நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். சிங்கம் நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். நல்லது செய்யும்.